இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. astro bakthi talks நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நாம் வார பலனாக ஆறாம் தேதி அக்டோபர்லேருந்து பன்னெண்டாம் தேதி அக்டோபருடைய பலனை பார்க்க போகிறோம். கணித்து விடுவோம், வாருங்கள். வணக்கம் மிதுனம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர குரு அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே மற்றும் ஒரு குருவான சுக்கிர பகவான் தன்னுடைய உச்சம் நீச்சம் என்கிற இடத்துல நீச்சத்துக்குள்ளர போகிறாரு, கன்னிராசிக்குள்ளார போயிடுறாரு பத்தாம் தேதி அன்னைக்கு. சந்திர பகவான் இந்த வாரத்தில் எப்படி இருக்க போகிறாருனாக்கா, உங்களுடைய ராசியிலிருந்து லாபம் என்கிற மேஷ ராசியிலிருந்து ஆரம்பித்து உங்கள் ராசி வரைக்கும் பயணம் பண்ண போகிறார். பரணியிலிருந்து மிருகசிரீஷம் வரைக்கும். இப்படி பண்ணக்கூடிய காரியங்கள் காரணங்களிலே உங்களுக்கு சில நாட்களிலே, முதல் இரண்டு நாட்களிலே லாபம் பெருகுவதற்கு வாய்ப்பு. அதுக்கப்புறம் கொஞ்சம் செலவு ஜாஸ்தி ஆகும். குருவுடைய அந்த கடாட்சத்தினாலே குருவும் சந்திரனும் சேர்வதனாலே மனதிலே கொஞ்சம் உற்சாகம் ஆனந்தமும் கிடைக்கக்கூடிய நாலு ஐந்து ஆறு என்ற தினங்கள். சுக்கிரன் கன்னிராசிக்குள்ளரே அமர்வது நாலாம் இடம் ஆன மாத்ருஸ்தானம். பாசங்கள், பிணைப்புகள், காதல்களில் விரைசல்கள் போன்றவைகள் ஏற்படும். யாரையும் நேசித்து கொண்டிருந்தீர்களெல்லாம் கொஞ்சம் பிரிவு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ண வேண்டிய விஷயங்களும் வரும். சூரியனோடு சேர்ந்ததுனால அடித்து தடித்து வார்த்தைகள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிடுங்க. விரோதங்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டானதாலே கொஞ்சம் பிரிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு சேரும். கேது மூன்றாம் இடத்தில் இருப்பது நலம், பண வரவை கொடுக்கும். தனகாரகன் ஞானகாரகனாக மாறுவார். உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவார். உங்கள் ராசியிலிருந்து சுகத்தை பெறக்கூடிய பாக்யஸ்தானமான துலா ராசிக்குள்ளர செவ்வாயும் புதனும் இருப்பது உங்களுக்கு சிறந்த ஒரு தொழிலை செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் யோசித்து செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் லாபமாக மாற்றக்கூடிய எண்ணங்களை கொண்டு வந்து தருவார். முக்கியமாக இந்த வாரத்தில் யூக வணிகங்கள் கொஞ்சம் லாபத்தை பெற்று தருவதாக அமையும். சில விஷயத்தில் ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிறதெல்லாம் போட்டுக்கிட்டு செய்யணும். இல்லைன்னா அவமானப்பட வேண்டிய சூழ்நிலையும் உண்டு. ஏன் இப்படி பண்ண, அதனால் மாட்டிக்கிட்ட பற்றியான்னு உங்களை ஏளனம் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் இருப்பதனாலே கொஞ்சம் கவனத்துடன் செய்யக்கூடிய காரியங்களை செய்யுங்க. உங்கள் ராசி கும்பராசி இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறாரு. குரு பார்க்கணும் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பார்க்கக்கூடிய பார்வை ஒன்பதாம் இடத்துல இருப்பதனாலே உங்களுடைய ரா ராகுவானவர் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாத்தையும் அழகாக டியூன் பண்ணிக்கணும். கோவில் குளங்கள்லாம் போகும்போது உங்களுக்கான பரிவட்டங்கள் கட்டப்படும், கௌரவங்கள் நிதர்சனமாக உங்களுக்கு செயல்படுத்தப்படும். அதனாலே சந்தோஷங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்கள் வித்தைக்கான தொழில், உங்கள் வித்தைக்கான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் அழகாக கேபிட்டலைஸ் பண்ணிக்க முடியும். உயர்வாக பாராட்டப்படக்கூடிய சூழ்நிலை கிடைக்கக்கூடியது இந்த வாரத்தில் இருக்கிறது. சனி வக்கரகதியிலே இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவர் பத்தாம் இடத்துக்கும் அதிபதி. அதனாலே தொழிலிலே நல்ல முன்னேற்றங்கள் காணக்கூடிய சூழ்நிலை சூரியனால் பார்க்கப்படுவதனாலே எதையும் தன்மைப்படுத்தி கொள்ளக்கூடிய சாண நான் தான் முக்கியம் அப்படின்னு முன்னாடி போய் நிற்பீங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையில் சில விதத்தில் லாபங்களும் உண்டு அப்படிங்கிறது தெரிகிறது. சங்கடகர சதுர்த்தி பத்தாம் தேதி வருவதனாலே சங்கடம் தீர்ப்பதற்கு விநாயகப் பெருமானை வழிபடுவது சிறந்த பலனாக அமையும். இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். நாலு ஒன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் நாதனான சந்திர பெருமான் மேஷ ராசியிலிருந்து மிதுன ராசி வரை பிரயாணம் செய்யக்கூடிய காலகட்டங்களே இந்த வாரம் இருக்கிறது. தொழில் ஸ்தானம், லாபஸ்தானம் மற்றும் உங்களுடைய விரயஸ்தானத்துக்குள்ளே நுழையும் போது சந்தோஷத்தையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடிய முதல் நான்கு நாட்கள் இருப்பதனாலே உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுப்பதாக அமையும். தொழிலிலே நல்ல முன்னேற்றம் வரும். ராசியின் இரண்டாம் இடத்திலே கேது அமர்ந்து உங்கள் வாழ்க்கையிலே மனதிலே சில குழப்பங்களையும் மருத்துவ செலவுகளையும் வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டு. சுக்கிரன் பத்தாம் தேதி அன்று சிம்மராசியிலிருந்து கன்னிராசிக்கு பெயர்ந்து விடுகிறார். சூரியனுடன் சேர்ந்து விடுவார். உங்கள் ராசியின் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது லாபத்தை கொடுப்பது, நன்மையை கொடுப்பது, சௌக்கியத்தை கொடுப்பது, எப்பயுமே திருப்தியை கொடுப்பதாக அமையும். அதனால் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய காலகட்டங்கள் இருப்பதனாலே எந்த காரியம் செய்யினாலும் அழகாக செய்யுங்க. வேலைக்கு மனு போடுறது, புதிய வேலைக்கு மாறுறது, இடம் மாறுறது, பிரயாணங்கள் பண்ணுறது, பிரயாணங்கள் எல்லாம் லாபமாக பெற்றுக்கொள்வது, நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் நல்லா பண்ணுறது, அயன சயன போகங்கள், ஆபரண சேர்க்கைகள், ஆடை வாங்குறது, சகோதரர்கிட்ட சன்மையாக இருக்கிறது, இந்த எல்லா விதமான விஷயங்களும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு லாபம் நிச்சயமாக கிடைக்கும். செவ்வாயும் புதனும் அமர்ந்திருப்பது நாலாம் இடமான துலா ராசிக்குள்ளார் அமர்ந்திருப்பதனாலே வீடு, மனை, வாகனம் போன்ற விஷயங்களிலும் விவசாயம் போன்ற விஷயங்களிலும் நல்ல ஒரு பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தருவதாக அமைகிறது.
ராகு அமர்ந்திருப்பது உங்கள் ராசியின் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஊக்கமின்மையால் அவஸ்தைப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் குருவினால் பார்க்கப்படுவதனாலே அதிலேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ரிலாக்ஸும் கிடைக்கும். உங்கள் ராசியின் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சூரியனை பார்க்கிறார், அதாவது மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்படிங்கிறதுனால அயன சயன போகம் மட்டுமில்லை, கௌரவ பதவியும் கிடைக்கும், தன யோகத்தை கிடைக்கும். அப்பா மூலியமாக வரக்கூடிய வரவுகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பிதா யோகம் அப்படின்னு சொல்லி அந்த யோகங்கள்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை கொண்டு வருவார். சூரியனும் புதனும் பார்த்து கொள்வது தந்தை மகன் பிணவுகள் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் ஹேண்டில் பண்ணணும். இந்த வாரம் சந்திர சங்கடகர் சதுர்த்தி, பிள்ளையார் வழிபாடு ரொம்ப முக்கியம். அருகம்புல்லை வாங்கிட்டு போய் சாயங்கால வேளையில் பிள்ளையாருக்கு சேர்த்துவிட்டு நல்லா ஒரு நாலு சுற்றி சுற்றி நமஸ்காரம் பண்ணி நெய் விளக்கு ஏற்றி வைத்தீர்களானால் பிள்ளையாரின் அனுகிரகத்தினாலே உங்களுக்கு வாழ்க்கையிலே வெற்றியும் சுபிட்சமும் ஒன்றாக வந்து சேரும் என்பது நல்ல தெளிவாக இருக்கிறது. இந்த வாரத்திலே ஐந்து நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் வளமும் நலமும் என்றும் உங்களை தொடர்ந்து வரட்டும். வாழ்க வளத்துடன்.